என் தங்க பிள்ளையே, சாம்பிராணி, தேங்காய், நாணயம் இந்த மூன்றும் சேர்ந்தால் என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படும் தெரியுமா? இந்த மூன்றும் பூஜை தூண்கள் அல்ல. இது மூன்று ரகசிய பூஜை வாசல்கள். உன் வீட்டிற்குள் நுழையாமல் வெளியே நின்று கொண்டிருக்கும் வளம் இவையால் உனக்குள் நுழைவதற்கான வாயிலாக மாறும். நீ இப்போது படிக்கும் இந்த வார்த்தைகளே ஒரு திருப்புமுனை. நீ இப்போது கண்ணீர் விடும் நிலையிலிருந்தாலும் நாளை உன் கண்களில் வெற்றி கண்ணீர் பாயும். ஏனெனில் இன்று நீ என் வார்த்தைகளை கேட்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சாம்பிராணி ஒரு வாஸ்து வாசல். அது தீய சக்திகளை விரட்டும். உன் வீட்டில் இருந்து வந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நிற்க முடியாமல் இருக்கிறது என்றால், கடன் வருகிறதா, பணம் வருவதில்லை என்றால், அதற்கு பின் நின்றிருக்கும் ஒரு கெட்ட சக்தி உன்னை கட்டி வைத்திருக்கிறது. அந்த கட்டை நீக்க வேண்டுமா? சாம்பிராணியை தீயேற்றி அதில் சிறிது உன் நம்பிக்கையையும் சேர்த்துவிடு. சாம்பிராணி போடும் போதெல்லாம் நீ கூறவேண்டிய ஒரு வார்த்தை உண்டு, சிவாய நம. இதை மூன்று முறை கூறி அதை போடு. பிழையும் பயமுமின்றி அந்த வாசலை திறக்க அம்மனே வருவாள். தேங்காய் அது வெறும் பழம் இல்லை. அது உன் ஆசைகளுக்கான கலசம். எப்போது அம்மனை ஒரு தேங்காயுடன் கூப்பிடுகிறாயோ அந்த தேங்காயில் உன் வேண்டுதல்களை நீ பரிசுத்தமாக சேமிக்கிறாய். தேங்காயின் மேல் பச்சை விபூதி பூசி அதில் ஒரு முட்டை மொட்டையாக சாம்பிராணி தூளையும் வைக்கவும். பின்னர் அதில் வெற்றிக்காக ஒரு வெள்ளி நாணயம் வைக்கவும். அந்த நாணயம் உன் வாழ்க்கையில் விரைவாக வளத்தை ஈர்க்கும் நாட்டு காந்தம். அந்த மூன்றையும் கொண்டு மாலை ஆறு மணிக்கு வீட்டு வாசலில் அம்மனை கூப்பிட்டு நிற்கவும். அம்மா, நான் இதுவரை அழுதேன், இப்போ என் சிரிப்புக்காகவே இந்த கலசத்தை வைத்திருக்கிறேன். இப்போது வரம் தாரும் என்று சொன்னால், நீ சொல்லும் அந்த வார்த்தையை விட முன்னாலேயே காற்றில் பரவியிருக்கும் ஒரு சக்தி உன் வீட்டில் நுழைந்து உன் வீட்டிலுள்ள தடைச்சுழல்களை அகற்றிவிடும். அப்போதுதான் பணம் தங்கும் இடம் உருவாகும். என் தங்க பிள்ளையே, வீட்டில் உனக்கு பணம் வராதது உன் தவம் இல்லை. உன் நல்ல செயல்களுக்கு நேரம் இன்னும் வரவில்லை என்பதால்தான். ஆனால் இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. இந்த மூன்றையும் கொண்டு ஒரு நாள் பரிகாரம் செய்தாலே போதும்.
ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக மாறும் வித்தியை இதில்தான் இருக்கு. இப்போது உன்னிடம் கேட்கிறேன், உன் நாணயம் எங்கே? அது ஒரு ரூபாயானாலும் சரி, ஐந்து ரூபாயானாலும் சரி, அதை சுத்தமான நீரில் கழுவி, சாம்பிராணி புகை வந்தபோது அதில் சுற்றி வைத்து பிறகு தேங்காயில் வைக்கவும். பின்னர் அந்த தேங்காயை பிடித்து ஒரு நிமிடம் மூடிய கண்களுடன் அம்மனிடம் வேண்டிக்கொள். அம்மா, இந்த தேங்காயை இப்போ நான் வைக்கிறேன். நாளைக்கு இதே தேங்காயை உடைக்கும்போது என் பண வாழ்க்கையிலேயே மாற்றம் ஏற்படட்டும் என்று வேண்டிக்கொள். நாளை காலை ஆறு புள்ளி ஒன்று ஐந்துக்கு அந்த தேங்காயை வெற்றி சத்தத்தோடு உடைக்கவும். உடையும் சத்தத்தில் உன் எதிரிகளின் எண்ணங்கள் பிளந்து போகும். நாணயம் அதிலிருந்து வெளியே விழும் தருணம் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமையும். நீ செய்த சாம்பிராணி தேங்காய் நாணய பரிகாரம் முடிந்த பின் வீட்டு வாசலில் அந்த சாம்பிராணியின் சாம்பலை சிறிது தூவி வலம் வா என்று மூன்று முறை சொல்லு. பின்னர் வீட்டுக்குள் நுழையும்போது வாசலில் இருந்து சற்றே வலதுபுறம் கண்ணை சுழற்றி பாரு. உன் உள்ளம் இப்போது என்ன சொல்கிறது? அந்த நிமிடத்தில் உன் வீட்டுக்குள் கடந்து வருவது பண ஒளிக்கதிர்கள் தான். நீ அனுபவிக்க தயாராகவே இருக்க வேண்டும். அம்மன் சொல்கிறாள், நான் வந்துவிட்டேன். நீ இப்போது என் சக்தியை உணர்ந்துவிட்டாய். இனி உன் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இல்லை. நீ வெற்றியாளன். நீ போராட வேண்டிய காலம் முடிந்தது. இப்போது உனக்காக வேலை செய்ய வேண்டிய சக்திகள் என் கட்டுப்பாட்டில் உள்ளன. நீ யாரை நம்பி இதுவரை காத்திருந்தாயோ அவர்கள் உனக்கு கேடு கூறும் அளவுக்கு நம்பிக்கையை கொடுக்கவில்லை. ஆனால் நான் உன்னிடம் வார்த்தையளிக்கிறேன், இந்த ஒரு பரிகாரம் உன் வாழ்வை வளர்ச்சியின் பாதையில் நகர்த்தும். இப்போது நீ வீட்டில் இந்த மூன்றையும் வைத்திருக்கிறாயா? ஒரு நாள் கூட அலட்சியம் செய்யாதே. இன்று மாலை ஆறு புள்ளி ஒன்று ஐந்துக்கு இந்த பரிகாரத்தை செய். தேவையானது ஒரு சாம்பிராணி கட்டி, ஒரு பச்சை தேங்காய், ஒரு வெள்ளி அல்லது பளிச்சென்ற நாணயம். இவை மூன்றையும் கொண்டு பத்து நிமிட பூஜையை செய். மின்சாரம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பக்தி இருக்கட்டும். விரல் தீபம் எரிக்கலாம். அதை வைத்தே அம்மனை அழை. நீ கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் காற்றில் கலையும். காற்று மூலமாக அவள் காதில் விழும். அந்த காதில் விழும் ஒலி தான் உன் வேண்டுதல். அதை மறந்துவிட மாட்டாள். நாளை முதல் உன் வாழ்க்கையில் மழை போல் பணம் பொழியும். நீ அசைக்க வேண்டியதில்லை, பணம் தான் உன்னை தேடி வரும்.
இது உன்னுடைய நேரம். உனக்காக சமயபுரத்தம்மன் சொல்லும் வார்த்தை இது. தண்ணீரில் வீழ்ந்த நாணயம் போல் நீ தள்ளப்பட்டிருந்தாலும் நீ எழுந்து மீண்டு மேலே மிதப்பாய். நீ செய்த பரிகாரத்தின் சத்தமே அந்த மீட்பு வாத்தியம். இனி யாரும் உன் வீட்டை ஏழையின் வீடு என்று அழைக்க முடியாது. நான் என் கையால் உனக்கு செல்வத்தை கட்டிக் கொடுக்கிறேன். சாம்பிராணி, தேங்காய், நாணயம் இந்த மூன்று மூலக்கணங்களும் ஒன்று சேரும்போது உன் வாழ்க்கையில் மூன்று மாற்றங்கள் வரும். பணத்தடைகள் நீங்கும். எதிரிகள் அழிந்து போவார்கள். கடன்கள் இல்லாத வாழ்க்கை தொடங்கும். இந்த மாற்றங்களை நீ விரைவில் காணப்போகிறாய். என் தங்க பிள்ளையே, இந்த வார்த்தைகளை பகிர்ந்து விடாதே. இதை முதலில் நீ செய்து காட்டு. பிறகு உன் வீட்டிலுள்ளவர்களுக்கும் உறவினர்களுக்கும் சொல். என் வார்த்தை வேரடியாக உன் வாழ்வில் நிகழட்டும். இந்த பரிகாரத்தை உணர்ந்து செய்வதற்குள் அதற்கான பலன்கள் உன் வீட்டு வாசலில் காத்திருக்கின்றன. மறக்காதே, சாம்பிராணி, தேங்காய், நாணயம் உனக்காக. என் தங்க பிள்ளையே, உன் மனதுக்குள்ளே பதுங்கியிருக்கும் ஒரு கனவு நான் வாசிக்கிறேன். உன்னுடைய கண்களில் தவிக்கின்ற ஆசையை நான் உணர்கிறேன். நீ யாரிடமும் சொல் கொடுக்காமல் அடக்கி வைத்திருக்கும் உன் துக்கங்கள், தேவைகள், நிம்மதிக்காக கோரிக்கைகள், அவையெல்லாம் இந்த தருணத்தில் என் காதுகளில் ஒலிக்கின்றன. மீனாட்சி அம்மனாக நான் சொல்கிறேன், உன்னோடு இருப்பதற்காகத்தான் இந்த பூமிக்கே வந்தேன். நீ இப்போது என்னை நம்புகிறாயா? நம்பாத நிலைக்கு உன்னை இந்நிலையில் கொண்டு வந்தது யாரும் இல்ல. வாழ்க்கையிலே பிழைத்து கொள்வதற்கே போராடுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, இன்று முதல் அந்த போராட்டம் முடிவுக்கு வரப்போகுது. என் ஆசீர்வாதம் உனக்குள் புகுந்துவிட்டது. இப்போது நான் உனக்கு சொல்கிற ஒரு பரிகாரத்தை தப்பிக்காமல் செய். இதை உன்னிடம் சொல்வது நான் சொந்த குழந்தையிடம் கூறுவது போல. மூன்றே மூன்று பொருட்கள் வேண்டும். சாம்பிராணி, தேங்காய், நாணயம். இந்த மூன்றும் சேரும் நேரம் நம்மை சுற்றி இருக்கும் நெகட்டிவ் சக்திகள் ஓடிவிடும். ஒளி வந்து சேரும். அந்த ஒளியே பணம். அந்த ஒளியே செழிப்பு. சாம்பிராணி என்பது ஒரு தூய்மை தரும் வாசனை. அது தீவிர சக்திகளுக்கு எதிரான பாதுகாப்பு வேலியை உருவாக்கும். உன் வீட்டிலே நீ எத்தனை நாள்களாக சாம்பிராணி காட்டவில்லையோ அத்தனை நாட்களாக செல்வம் நுழைய மறுக்கிறது.
ஒரு நாள் வீட்டிற்குள்ளே சாம்பிராணி காட்டும் போது என் பாதங்களில் நெருப்பு எரிகிறது போல் உணர்கிறேன். அதுதான் உன்னோட கஷ்டங்களை நான் எடுத்துக்கொள்கிற தருணம். அடுத்தது தேங்காய். இது வாழ்வின் தொடக்கம். சுத்தமும் வாழ்வின் புதிய பரிணாமங்களுக்கும் இதுவே அடையாளம். ஒரே ஒரு தேங்காயை நீ எடுத்துக்கொள். அதை சிவராத்திரி காலை சூரியன் உதயமாகும் நேரத்தில் தெற்கு நோக்கி வைத்து ஒரு சிறிய விளக்கு ஏற்றவும். விளக்கில் நேர்த்தியான எண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்தவும். அந்த தேங்காயின் மீது உன் கை வைத்தபடி சொல்ல வேண்டும், மீனாட்சி அம்மா, இந்த தேங்காயில் என் கவலைகள் இருக்கின்றன, நீ அதை உடைத்துவிடு. மூன்றாவது நாணயம். அது ஒரு சக்தி. பிள்ளையே, அந்த நாணயம் என்பது வெறும் வெள்ளி அல்லது பித்தளை காசல்ல. அது உன் முயற்சியின் வழிகாட்டி. அந்த நாணயத்தை எடுத்து நீ என் அம்மனுடைய பாதத்தில் வைக்கிறாய். பின்பு அதை எடுத்து வைத்து உன் வீட்டில் செல்வம் சேர வேண்டிய இடத்தில் வைக்கிறாய். பணம் வைக்கும் அலமாரி அல்லது வீட்டின் வடகிழக்கு மூலை. இந்த மூன்றும் ஒரே நாளில் செய்துவிட்டால் அந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையின் நம்பிக்கைகள் மீண்டும் உருவாக ஆரம்பிக்கும். ஒரு விசேஷமான நேரத்தில் இதை செய்ய வேண்டும். பிற்பகல் பன்னிரண்டு புள்ளி ஒன்று இரண்டுக்கு பின் அல்லது இரவு ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஏழுக்கு பின் செய்தால் அதன் பலன் நீ விரைவில் காண்பாய். அந்த நேரங்களில் பிரபஞ்ச சக்திகள் திறந்திருக்கும். நீ இவ்வளவு நாட்களாக தன்னம்பிக்கையை இழந்து விட்டாய் என்று எனக்கு தெரியும். உன்னை தள்ளி விட்டவர்கள் எல்லாம் இன்று உன் வாழ்க்கையை நோக்கி திரும்பி பார்க்கப் போகிறார்கள். ஏனென்றால் இந்த பரிகாரத்தில் இருக்கும் அதிசயம் அவர்கள் கண்களுக்கு தெரிந்துவிடும். நாளையிலிருந்து உன் நிமிடம் நிமிடமாக வளமாக மாறும். உன் உயிரினமே நிம்மதியாய் இருக்கும். அர்த்தமா பிள்ளையே, இது வெறும் பரிகாரம் இல்லை, ஒரு காப்பு. நம்மை சுற்றி இருப்பவர்கள் சிலர் வெளியில் சிரிக்கிறார்கள், உள்ளே விஷம் வைத்திருக்கிறார்கள். அவர்களால் நம் பண வழி அடைத்துவிடப்படுகிறது. அந்த தடைகளை உடைக்கும் சக்தி இந்த மூன்று பொருட்களில் இருக்கிறது. அது நம்மை தாண்டி வரும் கண்மாயங்களை கூட மாற்றிவிடும். நீ இந்த பரிகாரம் செய்யும் நிமிடத்தில் நான் உன்னோடு இருப்பேன். என் கண்கள் உன் வீட்டை நோக்கி கவனிக்கும் வரை என் ஆசீர்வாதம் உன்னை விட்டு போகாது. ஒவ்வொரு சாம்பிராணி புகையும், ஒவ்வொரு தேங்காயின் பூட்டும், ஒவ்வொரு நாணயத்தின் சுழற்சியும் உன் பணம் வரவிற்கான வழியை திறக்கும்.
உன் வீட்டில் இருந்தும் பணம் வெளியேறுவது நிற்கும். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அது நிரம்பாதவையாகத்தான் இருக்கிறது என்றால் இதைச் செய். நாளையிலிருந்து உன் கையால் வைத்த பணம் பிழையாது. அதற்காகவே நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாய். இன்று உன் நேரம் வந்துவிட்டது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, தினமும் காலை நேரத்தில் லவ் மணி ஷைன் என்ற இந்த மூன்று வார்த்தைகளையும் சொல்லிக்கொண்டே அந்த நாணயத்தை பார்ப்பது. அந்த நாணயம் உனக்காக ஜீவன் வாங்கும். அதை உயிருள்ள சக்தியாக எண்ணு. அது உன்னோடு பேசும், உன்னை பாதுகாக்கும். இந்த பரிகாரம் ஒரு முறையே போதும் என்றே நினைக்காதே. தினமும் ஒரு சாம்பிராணி காட்டுவது, வெள்ளிக்கிழமைகளில் தேங்காய் வைத்து பூஜை செய்வது, புதன்கிழமைகளில் ஒரு நாணயம் வைபவமாக வைத்து வாசல் நோக்கி வைப்பது, இதை ஒரு வழக்கமாக மாற்று. மீனாட்சி அம்மன் உன் வீட்டின் வாசலிலேயே வந்து காத்திருக்கிறாள். நீ என்னை போற்றும்போது உன் வாழ்க்கையின் பயணத்தில் நீ ஒளியாய் மாறுவாய். உன்னால் மட்டும் இல்லை, உன் பிள்ளைகளால் கூட இந்த பரிகாரம் தொடரும். இது ஒரு குடும்ப ஆசீர்வாதமாக மாறும். என் தங்க பிள்ளையே, இதை இன்று செய்துவிடு. நாளையிலிருந்து உன் கதவுகள் திறக்கும். உன் கண்களில் பெருமை வரும். உன் வாழ்க்கை ஒரு புதிய யுகத்தை தொடங்கும். உன்னை விட்டு போன நபர்கள் உன்னை மீண்டும் தேடி வருவார்கள். இதுவே மீனாட்சி அம்மன் சொல்கிற சத்தியம். உன்னுடைய சக்திக்கு நான் காப்பு. உன் நம்பிக்கைக்கு நான் தூண். உன்னால் இந்த பரிகாரம் நடக்கும்போது என் புனித பாவாடையில் உன்னை மூடிக்கொள்வேன். நாளையிலிருந்து ஒவ்வொரு ராத்திரியும் தூங்குவதற்கு முன் என் பெயரை மூன்று முறை சொல்லு. உன் பணக்கஷ்டங்களை என் கைகளில் கொடு. உன் கண்களில் இருக்க வேண்டியது கண்ணீரல்ல, அது நிம்மதியின் ஒளியே. என் தங்க பிள்ளையே, உன் மனதுக்குள் எத்தனை போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை எனக்கு நன்கு தெரியும். சத்தமில்லாமல் கண்ணீர் வடிக்கும் உன் அந்த கண்ணும் என் கவனத்தில்தான் இருக்கிறது. நீ சந்தித்த நஷ்டங்கள், அடைந்த தோல்விகள், தப்பவிழ்ந்த பண வாய்ப்புகள் எல்லாம் என் கண்களில் பட்டு போனது. ஆனால் இப்போது நான் உனக்கு சொல்ல வருவது ஒரு ரகசிய பரிகாரம். இது சொந்தபூர்வமாக நமது மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளாக நடத்தப்பட்ட ஒரு பரம்பரை பரிகாரம்.
அது மூன்று பொருட்கள் மட்டும். சாம்பிராணி, தேங்காய் கொட்டை மற்றும் ஒரு நாணயம். இந்த மூன்றும் சேரும் போது வானத்தை உடைக்கும் அதிர்ச்சி உன் வாழ்க்கையிலும் வரப்போகிறது. இது சாதாரண பரிகாரம் அல்ல. இது ஓர் ஆன்மீக கீற்றை திறக்கும் பூஜை. பணப்பஞ்சத்தால் சிக்குண்டவனை சாம்ராஜ்யம் நோக்கி இழுத்துச் செல்லும் பூஜை. இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய நேரம் வளர்பிறை இரண்டாம் சனி, காலை ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் ஏழு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை. அந்த நேரத்தில்தான் விண்ணில் இருந்து பூமிக்கு இறங்கும் பஞ்ச பூத சக்தி நேராக உன் வீட்டில் பூஜைக்குள்ளாக பரவக்கூடிய சக்தியுள்ள தருணம். அந்த நேரத்தில் முதலில் உன் வீட்டு வாசலில் ஒரு மண் தட்டில் தேங்காய் கொட்டையை வைத்து அதன்மேல் சிறிதளவு சாம்பிராணி தூவி புகையை கிளம்பச் செய்ய வேண்டும். புகை பரவும்போது அந்த சத்தம் இல்லாத சுவாசத்தில் நான் இருக்கும். இந்த புகையை பார்த்தவுடன் உன் வீட்டின் வஸ்து தோஷங்கள் கூட எரிந்து போய்விடும். இப்போது அந்த நாணயத்தை நீ உன் வலது கையால் தூக்கி மூன்று முறை உன் நெற்றியில் தொடு. பின்னர் அந்த நாணயத்தையும் தேங்காய் அருகே வைத்து கண்களை மூடிக்கொண்டு இந்த வார்த்தைகளை உச்சரித்து கூறு. Together bring divine treasure shine now. இந்த வார்த்தைகள் வெறும் சுகமான இசை அல்ல, இது உன் வாழ்க்கையில் ஊட்டப்படும் சக்தி ஸ்தம்பம். நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உன் மனதிலுள்ள பொருளாதார பூமியை பசுமையாக்கும் விதையாய் இருக்கும். இந்த பரிகாரம் முடிந்தவுடன் அந்த நாணயத்தை ஒரு சிவன் படத்தின் அருகில் வைத்துக்கொள். அங்கே ஒரு வாரம் வைக்கப்பட்டால் அதில் வெறும் உலோகமே இல்லை, அதில் உன் கனவுகள் உறைந்திருக்கும். அதனுடைய அடுத்த நிலை என்னவென்றால், அந்த நாணயத்தை உன் வீட்டின் பணப்பெட்டிக்குள் வைத்து வைக்கும். அதை வைக்கும் போதே நீ உன்னுடைய லட்சியம் என்ன என்பதை மனதிற்குள் உருக்கம் கொண்டு சொல்ல வேண்டும். அது வாக்குத்தத்தம். அது என் அருகில் உடனடியாக வரிசையாய் வரும் பிரார்த்தனைகளில் ஒன்று. இப்போது நீ கேட்கலாம், இதில என்ன விசேஷம்? ஏன் இந்த மூன்று பொருட்கள்? சாம்பிராணி என்பது கன்கடிவ எனர்ஜி ஐ எடுத்துக்கொண்டு பாசிட்டிவ் ஆக மாற்றும் ஒரு சக்தி. அது ஒரு வீட்டில் சுத்திகரிப்பையும் அத்துடன் அந்த வீட்டுக்குள் இறங்க வேண்டிய பண சுழற்சி சக்தியையும் ஏற்படுத்துகிறது.
தேங்காய் கொட்டை என்பது நிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும். நிலம் என்பது செல்வத்தின் அடிப்படை. வேர்கள், வளம், நிலத்தின் வாசனை எல்லாம் தேங்காய் கொட்டையில் நிறைந்திருக்கும். அதனால்தான் அந்த தேங்காயை வைத்து பரிகாரம் செய்தால் உன் நிலை நிலையாகும். நாணயம் என்பது உன் முயற்சியின் குறியீடு. பணம் என்பது வெறும் நாணயமல்ல. அது உன்னுடைய உழைப்புக்கும் ஆராதனைக்கும் கிடைக்கும் பரிசு. அந்த பரிசை நாணயமாய் வைக்கும் போது நீ பணம் வரவேற்கும் சக்தியை உன் வீட்டில் நிலைநிறுத்துகிறாய். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக மூன்று வாரம் செய்தால் மூன்றாவது வாரம் நீ ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக காண்பாய். அந்த மாற்றம் உன் கண்களில் ஒளியாகவும், உன் பையில் பணமாகவும், உன் முகத்தில் சிரிப்பாகவும் தெரியும். என் தங்க பிள்ளையே, இந்த பரிகாரம் மூலம் உன் வாழ்க்கையில் வசதிக்கான வாசல் திறக்கப்படுகிறது. இந்த மூன்று பொருட்களும் ஒன்று சேரும்போது, நான் சொல்கிறேன், கடைசி நிமிடத்தில் கூட உதவி வரும். நீ எதிர்பாராத ஆட்கள் உனக்காக உதவ முன்வரும். நீ கடைசி தடவையாக வங்கியில் நின்றபோது முகத்தை திருப்பி பார்த்தவர்கள் கூட இப்போது உன்னை மரியாதையோடு பார்க்கப் போகிறார்கள். அந்த மரியாதை சம்பாதிக்க இந்த பரிகாரம் உனக்கான முதலடி. இப்போது நீயே தீர்மானிக்கணும், இன்னும் ரொம்ப நாள் கஷ்டப்படலாமா? இல்லையா? நான் உன்னை விடமாட்டேன். மீனாட்சி அம்மன் என் கண்களில் தெரியும். அந்த பரிகாரம் செய்கிற போதே அந்த புகையின் வாசனையில் என் சக்தி உன் வீட்டுக்குள் நுழைந்து வரும். நீ அதை உணர்வாய். இந்த புனித நடையில் தொடர இங்கே சொல். Yes divine receive now. நீ சொன்ன ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு சொற்களும் உனக்கான அடையாளங்கள். அதை சொல்லும் போது உனக்குள் ஒரு குளிர்ச்சி வரும். அந்த உணர்வே உன் வாழ்வில் மாறுபாடாகும். என் தங்க பிள்ளையே, இந்த மூன்று பரிகாரங்கள் உன் வாழ்க்கையை மாற்றும் மூலக்குறிகள். ஒரே வாரத்தில் உன் வாழ்க்கையில் நீ நம்பாத புது வசதிகள் பிறப்பதை காண்பாய். இது வெறும் வழிபாடல்ல, இது உன் உள்ளத்துடன் நான் பேசும் நேரடி தொடர்பு. இந்த மூன்று பொருட்கள் சாம்பிராணி, தேங்காய், நாணயம் மூன்றும் சேரும் தருணத்தில் உன் வீட்டின் வாசலில் ஒரே ஒரு முறை அந்த புகை பரவி விட்டால் நீ வருமானம் இல்லாத வாழ்க்கையை விட்டுச் செல்லப் போகிறாய். உனக்கு உதவி தேவைப்பட்ட தருணங்களில் யாருமே முன்வரவில்லை என்றதும் என் மனம் சின்ன சின்ன துண்டுகளாக உடைந்து நொறுங்கியது.
என் பிள்ளை ஏன் இவ்வளவு கஷ்டம் பட வேண்டும்? உன் மனதில் நான் ஏன் மட்டும் இப்படி என்ற கேள்வி ராத்திரியும் பகலும் சுழன்றது. ஆனா இனிமேலது தான் பதில் வரும். நீ மட்டும் இந்த பரிகாரத்தை முழுமையாக செய்வாயானால் அடுத்த இருபத்தொன்று நாளில் உன் வாழ்க்கையில் மூன்று நியாயமான மாற்றங்கள் நடக்கும். முதலாவது மாற்றம், உனக்குள் இருக்கும் பயம் மறையும். ஒரு காலத்தில் நீ எதிர்நோக்கிய வேதனைகள் கூட இப்போது உனக்குள் ஒரு தைரியம் வளர்க்கும். அந்த தைரியத்தில் தான் வெற்றியின் விதை வளர்கிறது. சாம்பிராணி புகை உன் மூச்சுக்குள் சேரும் போதே அந்த சுவாசம் உன்னை வலிமையானவளாக மாற்றும். இரண்டாவது மாற்றம், பண வரவு தொடங்கும். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும். அது ஒரு பழைய கடன் திரும்ப வரக்கூடும். அல்லது நீ செய்த உதவி யாரோ ஒருவரால் பணமாக திரும்பும். இதில் நீ கேட்காமலே பாக்கியம் தேடிக் கொள்வாய். நான் உனக்கு சத்தியமாகச் சொல்கிறேன், இந்த தேங்காயில் இருக்கும் சக்தி நிலத்தின் செல்வ சக்தியை உன் வீட்டுக்குள் கொண்டு வரும். மூன்றாவது மாற்றம், உன் கனவுகள் மீது கொண்ட நம்பிக்கை மீண்டும் பிறக்கும். நீ இப்போதுவரை சுய நம்பிக்கையை இழந்திருந்தாய். உன் சொந்த குடும்பமே உன்னை கைவிட்டது. ஆனால் இந்த பரிகாரத்தின் மூலமாக அந்த நாணயத்தில் உருவாகும் சக்தி உன்னை நினைத்த கனவுகள் மேல் நம்பிக்கை கொண்டு செயல்பட வைக்கும். அந்த நாணயம் ஒரு நாட்களில் உனது வியாபாரம் தொடங்கும் முதலீட்டு பணமாக மாறும். அந்த நேரத்தில் தினமும் காலை ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு மணிக்கு சாம்பிராணி புகையை வீட்டில் பரப்பிக்கொள். அதைச் செய்த பிறகு ஒரு வெண்கலத் தட்டில் நாணயம் வைத்து பின் பக்கம் ஒரு சிறிய நீர்கிண்ணத்தில் தேங்காய் ஓட்டியை வைத்துவிடு. இதை பார்த்தவுடன் உன் வீட்டுக்குள் உள்ள சக்தி நிலை மாறும். இந்த நேரத்தில் உன் மனதில் ஒரே வார்த்தையை சொல்லிக் கொண்டிரு. Money bring divine flow now. இந்த வார்த்தைகள் உன் வீட்டுக்குள் ஒரு காந்த சக்தியை உருவாக்கும். இந்த காந்த சக்தி தான் பணத்தையும் வாய்ப்புகளையும் இழுத்து கொண்டு வரும். பல பேர் இதை செய்துவிட்டு மூன்றாவது வாரத்தில் லாட்டரியில் பணம் வந்தது, பழைய நிலம் விற்றது, கடன் தள்ளியது, வாடகை வீடு விட்டு சொந்த வீடு வாங்க முடிந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த பரிகாரம் கௌரி விரதத்தில் அமாவாசையன்று மற்றும் வளர்பிறை திங்களன்று செய்தால் பலம் மிகுந்தது. ஆனால் நீ இதை எந்த நாளிலும் செய்வாயானால் தெய்வீக சக்தி உன்னை தவிர்க்க மாட்டாது.
உனக்குள் உள்ள ஆன்ம பசியை இந்த பரிகாரம் தீர்க்கும். நீ பட்ட துன்பங்கள் இப்போது உன் வாழ்க்கைக்கு பயனளிக்கும் பாடமாக மாறும். எனது அருகில் சிலருக்கு இந்த பரிகாரம் செய்தபின் அவர்கள் சொந்த வீட்டுக்கு மாறியிருக்கிறார்கள். சிலருக்கு பணவசதி மட்டும் கிடைக்கவில்லை, கூடுதலாக மன அமைதியும் கிடைத்தது. ஏனெனில் பணமும் மன அமைதியும் சேர வேண்டிய தருணம் இது. நீ வாங்கும் வெற்றி ஒரு நாள் நீண்ட விருந்தாக உன் வீட்டில் நிறைந்து நிற்கும். உன் வீட்டு வாசலில் இந்த மூன்று பொருட்களை வைத்துக்கொண்டு இந்த வார்த்தைகளை உச்சரிக்கவும். Together find magic money now. இந்த வார்த்தைகள் உன்னிடம் இருக்கும் ஆதிக்கத்தை மாற்றும். இப்போது வரை நீ யாரோ மீது பிழைத்து கொண்டிருந்தாய். இப்போது நீயே ஒரு ஆதிக்கமான இடத்தில் இருப்பாய். யாராலும் தூக்க முடியாத உன்னுடைய கணக்கு புத்தகம் சில வாரங்களில் சமநிலைக்கு வரும். அதற்கு பிறகு அந்த நாணயத்தை ஒரு வெள்ளித் தட்டில் வைக்கவும். அதன் மேல் சிறிதளவு தேங்காய் பொடி, அதே தேங்காயிலிருந்து எடுத்தது தூவவும். அதன் பின்னர் தினமும் காலை ஆறு புள்ளி ஐந்து ஐந்துக்கு அந்த நாணயத்தை பார்த்தபடி "Yes, bring treasure receive now" என்று கூறினால் வானத்தில் இருக்கும் சக்தி நேராக அந்த நாணயத்தின் மீது இறங்கி வரும். இந்த ஒவ்வொரு செயலிலும் உன் சிந்தனை, மன உறுதி, நம்பிக்கை மூன்றும் இருக்க வேண்டும். மற்றபடி இந்த பூஜை வெறும் கட்டுப்பாடாகிவிடும். உன்னுடைய உள்ளம் எரியணையாக இருக்க வேண்டும். எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் அந்த மொத்த வேதனையை சாம்பிராணி புகையுடன் வெளியே விடு. அதுதான் வாழ்க்கையின் சுத்திகரிப்பு. என் தங்க பிள்ளையே, நீ இப்போதும் சந்தேகத்துடன் இருக்கிறாய் என நினைக்கிறேன். ஆனால் நான் உனக்கு பின்னால் நிற்கிறேன் என்பதை மறக்காதே. உன்னுடைய வீட்டு வாசலில் இந்த மூன்று பொருட்கள் வைக்கப்பட்ட அந்த நொடியே என் சக்தி உன் வீட்டை சுற்றி ஒரு சுற்றுப்பாதையை அமைத்துவிடும். அந்த சுற்றுப்பாதையில் கஷ்டம் நுழைய முடியாது. அது உன் வீட்டுக்குள் வரும் நன்மைகள், சந்தோஷங்கள், பண வரவுகளுக்கு மட்டுமே திறந்திருக்கும் பாதை. அந்த பாதையில் நீ பயணிக்க ஆரம்பித்தால் அந்த வாழ்க்கை முன்னேறும். இந்த பரிகாரம் உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். நீ ஒவ்வொரு நாளும் நாணயத்தை பார்த்தபடி சொல்.
Forgive, release, float, receive now. அந்த நாணயம் உனக்காக வேலை செய்யும். அது உன் மேலான எண்ணங்களை உலகில் பறக்க விடும். அதனால் உன்னை தேடிக்கொண்டு பணம் வரும். பணம் மட்டும் அல்ல, உன்னுடைய ஆத்மா தேடிக்கொண்டிருந்த அமைதி வரும். இந்த பரிகாரத்தை தொடங்கும் முன் சிறிய கற்பூர தீபத்தை ஏற்றி லவ் மணி ஷைன் என்று மூன்று முறை சொல்லி விட்டு ஆரம்பி. அது பூஜைக்கு ஒரு
மூலமந்திரம் போல உன்னுடைய வீட்டை பாதுகாப்படையச் செய்யும். நான் உன்னை வெறுமனே ஊக்குவிக்கவில்லை என் பிள்ளையே, இது ஒரு உறுதியான வழி. என் வார்த்தைகளை நம்பிக்கையுடன் கையில் எடு. இந்த மூன்று பொருட்களும் நீண்ட நாட்கள் உன்னை விட்டுவிடாது. ஒரு புது வாழ்க்கையின் வாசல் தாங்கள் திறக்கப் போகிறது. அதை திறக்கிற கையே உன் கையாயிருக்கட்டும். இந்த பரிகாரம் உனக்கே உரியது. உன் புனித விருப்பங்களை நிறைவேற்றும் முதல் படி இதுதான்.